வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. கிழவி மேல் காதல் கொள்ளடா, கிழவி மேல் காதல் கொள்ளடா, தமிழா கிண்டலென்று எண்ணாதே பண்டைய மூதாட்டி ஔவை கிழவி மேல் காதல் கொள்ளடா. என்னங்க இப்படி ஒரு பாட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ஒரு கிழவி மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு கிழவியும் ரொம்ப பிடிக்கும். அது யாருன்னு கேட்டாக்கா காரைக்கால் அம்மையார். ரெண்டு பேரும் தமிழுக்கு எவ்வளவு தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. அதை மூணாவதாக ஒரு கிழவி உங்களோட பேசினா என்ன குறையா? அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ரெட்டை கிழவிகளை இன்று பார்த்துருவோம். ஏன்னா ரெட்டை கிழவின்னு அது பாட்டு ஆறு மாதிரி ஓடும் போல இருக்குது. ஓடட்டும். நம்ம பேசுகிற போது விஷயம் தெரியாமலே பேசுவோம். என்ன வளவளான்னு பேசிக்கிட்டு இருக்க, இந்த அம்மா இதுக்கு வளவளான்னு பேசிகிட்டு இருக்காங்கண்ணா. வளனா என்ன அர்த்தம், வளனா என்ன அர்த்தம்? அர்த்தமே இருக்காது. அதாவது நாம் தனியாக எடுத்தோம்னா அந்த சொல்லுக்கு பொருள் கிடையாது. ரெண்டாக சேரும் பொழுது அதுக்கு அற்புதமான அர்த்தம் வரும். எப்படி? வளவளன்னா ஓய் ஓயாமல் வாய் ஓயாமல் அப்படியே லொட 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 லொடா எப்படி அந்த மாதிரி தான். இப்போது ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். எதான் பிடிச்சிருந்தா எழுதி வச்சுக்கோங்க. போட்டு தாக்க தான். யாரான்னு கேட்டாங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே ரெட்டை கிழவிகளில் விட்டுற மாட்டீங்க. சலசலவென நீரும் ஓட, மடமடவென மரமும் முறிய, கசகசவென வேர்வை கசிய, கசமுச என மக்கள் பேச. இது வரைக்கும் எப்படி? நீ பாருங்க. கலகலப்பாய் பேசி சிரிக்க, கடகடவென சிரித்தான் பிள்ளை, கமகமவென மணத்தது முல்லை, கரகரத்த குரலில் பாடி கிச்சு கிச்சு மூட்டினாள் பேத்தி, கிசுகிசு ஒன்றை நானே கேட்டேன், கிளுகிழு பாடல் ஒன்றை கேட்டேன், கிடுகிடு பள்ளம் அங்கே பார்த்தேன், கிருகிருவென்று தலை சுற்றியது, கீச்சு கீச்சு என்று குருவிகள் ஓசை, குடு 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 கிழவனும் வந்தார், குசு குசுவென்று காதில் சொல்ல, குபு குபு என குருதியும் கொட்ட, கும்கும் என்று மூக்கில் குத்தினாரே. இதுதாங்க பயமா இருக்கு. கிழவனார் வந்தாரு, குடுகுடுன்னு வந்தாரு, குசு குசுன்னு ஏதோ காதில் பேசினாரு, கும் கும்னு குத்திட்டாராம். குறு குருத்தது குற்ற நெஞ்சம், குளு குளு உதகைக்கு ஓடினேன், திகு திகு என அடுப்பும் எரிய, கொழ கொழ என ஆனது சோறு, கொழு கொழு என்று கன்று குட்டி கேவி கேவி அழுதாள் பாவம், சத சத என்று சேற்றில் விழுந்தேன், சரசரவென மான்கள் ஓடின, சவசவ என்று முகமும் சிவந்தது, சாறை சாறையாய் மக்கள் வந்தனர். சிலு சிலு என்று காற்று வீசிட சுட சுடவே தோசை கொடுத்தாள். சொர சொரப்பன தாடி முகத்தில் தகதகையென மின்னும் மேனி, தள தள என்று கொதித்தது வெந்நீர். தட தடவென்று கதவை தட்டினான். தர தரவென்று இழுத்து சென்றான். திக் திக் என நெஞ்சம் துடிக்கும், லப்டப்பென்று இதயம் துடிக்கும். திடு திடு என நுழைந்தான் உள்ளே. திபு திபு என மக்கள் புகுந்தனர். திரு திருவென விழித்தான் கள்ளன். துரு துரு என்ற விழிகள் பார்க்க தை தை என்று ஆட்டமாடினாள். தொள தொள என சட்டை அணிந்தார். நங்கு நங்கு என குத்தினாள். நர நரவென பல்லை கடித்தான். நை நை என்று அழுது கொண்டிருந்தாள். நெகு நெகு என்று மாவை அரைத்தாள். இதுதாங்க அழகு. மாவு தோசைக்கு எப்படி அரைக்கணும்னா நெகு நெகுன்னு அரைம்பா. அதுன்னு நெகு நெகு தனியாக சொல்லி பாருங்க, நெகு நெகு தெரியாது. ஆனால் தோசை மாவு நெகு நெகு என்று அரைக்கணும் என்றால் அழகா நெகு நெகுவென்று மாவை அரைத்தாள். பக் பக் என்று நெஞ்சு துடிக்கும், படபடவென இமைகள் கொட்டும், பரபரப்பு அடைந்தது ஊரே. பள பள என மின்னிடும் பாறை, பிசுபிசுத்தது மக்கள் போராட்டம். பேந்த பேந்த விழித்தான் பாவம், பொத பொதவென்று பன்றியின் வயிறு. இதை போய் கவனிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். பொல பொல என வடித்தாள் கண்ணீர், மச மச என நிற்கவே இல்லை. மடக் மடக்கென இளநீர் குடித்தார், மடமடவென மோரை குடித்தார். மலங்க மலங்க அவனோ விழித்தான், மளமள என எல்லாம் நிகழ்ந்தது. மாங்கு மாங்கு என்று உழைப்பார். இது கூட நல்ல வார்த்தைங்க. காலையில் எழுந்து மாங்கு மாங்குன்னு நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு விளம்பரத்தில் ஒரு அம்மா சொல்லுவாங்க, மாங்கு மாங்குன்னு மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்கேன்னுட்டு. அதுன்னா மாங்கு மாங்கு அர்த்தம் இருக்கா? ஆனால் நமக்கு புரியுது இல்லை. அதுதான். மினு மினு என்று செழித்த மேனி முணுமுணுத்தது அவரது வாயால். மொச்சு மொச்சென்று தின்றார் பாட்டன். மொசு மொசுவென முடியோ தலையில், மொழு மொழுவென அரிக்குது சிரங்கு. மொழு மொழு என்று தலை வழுக்கை, மொறு மொறு என்று சுட்டாள் முறுக்கு. லபக் லபக் என்று முழுங்கினார் எடுத்து, லப லப என்று அடித்து கொண்டாள். லபோ லபோ கத்தி தீர்த்தாள், லொட லொட என்று என்றும் பேசுவாள். லபோ லபோ என்று கத்தி தீர்த்தாள், லொட லொட என்று என்றும் பேசுவாள். வடவட என வேர்த்தன கைகள், வத வத என ஈன்றன குட்டிகள். வழ வழ என்று பேசினாள் கிழவி, விக்கி விக்கி அழுதது குழந்தை. விசு விசு என்று குளிரும் அடித்தது. விறுவிறுப்பான கதையின் போக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்? விறுவிறுப்பான பாடல் போக்குன்னு சொல்லணும். வெட வெட என நடுங்கியது உடல், வெடு வெடு என்று வளர்ந்து நின்றான். வெது வெதுப்பான நீரில் குளித்தாள், வெல வெல என நடுங்கி போனேன். ஜிகு ஜிகு என போகுது வண்டி, கணகணவென உடம்பு சூடு, கதகதப்பாய் இருக்குது வெயில், கடகடவென வேலையை முடிப்பாய், கரகர என சருகுகள் ஓசை, கடுகடு என்று கோபம் வருது, கரகரவென்று மாவை அரைத்தாள், கல்கல் என சலங்கை ஓசை, கிணுகிணுக்குது சின்ன மணியே, கீர்கீரென்று அறுக்கும் ஓசை, சிடுசிடு என எரிச்சல் ஊட்டுது, பிலுபிலு என பிடித்து கொண்டான், தொண தொண என திரும்ப சொன்னேன், மணமணக்கும் ரெட்டை கிளவி. அப்பாடா, போதுமா? இவ்வளோ பெருசை எழுதி அது என்னமோ ஹவானா சுருட்டு மாதிரி. ஹவானா சுருட்டுன்னா ஷேகுவாரான்னு ஒருத்தர், அவரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வாயில் இருக்கும், அது ஹவானா சுருட்டம். அந்த மாதிரி சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டி இங்கே என்ன கடைசியில் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. இந்த மணமணக்கும் ரெட்டை கிளவி கிளுகிளுப்பாய் இருந்தது என்றால் படபடவென கையை தட்டலாம், மடமடவென மெயிலும் அனுப்பலாம். எப்படி எத்தனை கற்றுக்கிட்டோம் இன்னைக்கு. எனக்கே இதில் சிலதெல்லாம் பார்த்தா ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த கேவி கேவி அழறதெல்லாம் தெரியும். எல்லாத்தையும் விட பிடிக்காதது எதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா, பொத பொதவென்று பன்றியின் குட்டிகள். என்னப்பா அது? மொச்சு மொச்சென்று தின்றார் பாட்டன். பல்லு இல்லாதவங்கள்ட்ட கொடுத்து பாருங்க, அதுவும் முறுக்க கொடுத்து பாருங்க எப்படி கஷ்டப்பட்டு திங்கிறாருன்னுட்டு. ஆக மொத்தம் இத்தனை விஷயங்கள் நமக்கு தமிழில் இருக்குது. இதுக்கு ஈக்குவலாக இங்கிலீஷில் ஏதாவது இருக்கா, வேறு லாங்குவேஜில் இருக்கா? அது ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னு கேட்டால் தமிழ் மொழியில தான் ஒரு பொருளே இல்லாத ஒரு வார்த்தையை ரெண்டாக்கி எப்படி புரிய வைக்கிற, மொழு மொழுன்னு பிடிச்சிக்கிட்டா போனமே அப்படியே மொழு மொழுன்னு பிடிச்சிக்கிட்டா அப்படிம்ப. தேளு எறும்பு கடிச்சா கூட அப்படிதான் சொல்லுவாங்க, மொழு மொழுன்னு காலில் எறும்பு ஏறிடுச்சு அப்படிம்பாங்க. அது சொல்லிக்கிட்டே வா ஏறிச்சு மொழு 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 மொழுன்னுட்டா. இல்லை, சொர சொரப்பான தாடி முகத்தில். ஆனால் லாங் தாடி இருந்தால் சொர சொரப்பாக்குது, சாஃப்டாக இருக்கும், ரவீந்திரநாத் டாகூர் மாதிரி. எத்தனை பேருக்கு எத்தனை ஞாபகம் இருக்குது இதில்? இன்றைக்கி எவ்வளோ படிச்சிருப்பேன், ஒரு 100 படிச்சிருப்பேன். இந்த 100ல் எத்தனை பேருக்கு எத்தனை ஞாபகம் இருக்குது? நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு எழுதலாம். ஏன்னு கேட்டால் நம்ம ஒண்டிக்கு ஒண்டி இன்னா நல்லா இருந்தது, இன்னா நல்லா இல்லை, நீ பாட்டு கீர் கீர்னு அறுத்துட்ட அப்படிம்பாங்க. கீர் கீர் அனுப்பது சங்கரன் குலம் அப்படின்னு சொல்லுவார் நக்கீரர். அதுபோல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் வழவழா கொழகழன்னு இல்லாமல் நல்லா நறுக்கு தெரிச்சாப்புல விறுவிறுன்னு இருந்திருக்கணுமே.
இரட்டை கிழவிகளை பற்றி ஆரம்பித்து இரட்டை கிழவிக்கு வந்து தமிழோட இலக்கணத்தில் எத்தனை அழகு இருக்குது பார்த்தீங்களா? அணி இலக்கணம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு இனிமை, சொல்வதற்கு இனிமை, நாவுக்கு இனிமை. அதனால தான் தமிழுக்கும் அமுதென்று பேர் வச்சாங்க. அமிர்தத்தை போல இனிப்பு. பாருங்களேன், சாதாரண வார்த்தை. ஒரு நீரோடை எப்படி ஓடும்? சலசலவென்று நீரும் ஓட, மடமட என்று மரமும் முறிய, கசகச என்று வேர்வை கசிய, கசமுச என்று மக்கள் பேச, கலகலப்பாய் பேசி சிரிக்க, கடகட என்று சிரித்தான் பிள்ளை. என்னமோ கதைக்கு போறாப்புல இருக்கு. எங்கேயோ சலசலவென்று நீரோடை, அங்கே யாரோ கடகட என்று சிரிக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஒலிக்கு என்ன தெரியுமா ஒரு தன்மை, உடனே அதுக்கு ஒரு உருவகம் கண்ணுக்கு தெரியும். அவ கல்கல் என்று சலங்கை ஓசைன்னா அங்கே சலங்கையும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனால் கல் கல்ன உடனே உங்களுக்கு அந்த சலங்கை ஓசை கேட்கும்ல. அது போல இதுதாங்க ரொம்ப பிடிச்சது. கரகரத்த குரலில் பாடி கிச்சு கிச்சு மூட்டினாள் பேத்தி. இந்த கிச்சு கிச்சு மூட்டுறதுங்கிறது இங்கிலீஷில் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க, டிக்லிங். அது டிக்லிங் இல்லைங்க. இந்த கிச்சு கிச்சு மூட்டுறதுங்கிறது நமக்கு தெரியும், உடம்பு நெளியும்னுட்டு. பேத்தி வந்து பாட்டியெல்லாம் கண்ணா பின்னான்னு சிரிக்க வைக்கிறதுக்கு கிச்சு கிச்சு மூட்டினாள் பேத்தி. கிசு கிசு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசுறது. கிசு கிசு ஒன்றை நானே கேட்டேன், கிளுகிழு பாடல் ஒன்றை கேட்டேன். இப்போ வர பாட்டெல்லாம் நல்லா கிளுகிளுன்னு தான் இருக்குல்ல. அப்புறம் கிடுகிடு பள்ளம் அங்கே பார்த்தேன், நீ கிசு கிசுன்னு பேசு, கிளுகிழு பாடலை கேளு, பின்னால் ஆழமாக ஒரு பள்ளம் இருக்குது. அப்புறம் கிரு கிரு என்று தலை சுற்றியது. இத்தனையும் படித்து எனக்கு தலை சுத்தாமல் இருக்கிறது தாங்க பெரிய விஷயம். குடு குடு என்று கிழவனும் வந்தார், காதில் சொல்ல, குபு குபு என்று குருதியும் கொட்ட, கும் கும் என்று குத்தினாரே. திகு திகு என அடுப்பும் எரிய, கொழ கொழ என ஆனது சோறு. சொல்லுவாங்க, ஒத்தி அடுப்பில் வெண்ணெயை வச்சாலாம். எதுக்கு? நெய் காய்ச்சறதுக்கு. அடுப்பில் வெண்ணெயை வச்சுட்டு அடுத்த வீட்டில் போய் முருங்கைக்கீரை பறிக்கலான்னு போனாலாம். எதுக்கு? சாதாரணமாக வெண்ணெய் காய்ச்சற போது கூடவே இருக்கணும், கனமான பாத்திரத்தில் வெண்ணெய் காய்ச்சணும், கரண்டி போட்டிருக்கணும். ஏன்னு கேட்டால் அதை கிண்டி பார்க்குற பொழுது அது என்னாகும், நடுப்புற, அதாவது பட்டர் இன்ட்டு கீ ரெண்டுக்கும் நடுப்புற பியூட்டைரிக் ஆசிட்னு ஒன்று வரும். அது வரும்போது தான் ஒரு மாதிரி வாசனை வரும். வீட்டுக்கு யாரான்னு விசிட்டர்ஸ் வந்திருக்கிற போது வெண்ணெய் காய்ச்சாதீங்க, அவர் எழுந்து ஓடிடுவார் சில சமயம்.
அது பல நாள் ஆன ஒரு வெண்ணெயெல்லாம் நீங்கள் காய்ச்சினீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அந்த பியூட்டைரிக் ஆசிட் கீயாக மாறும்போது அடியில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பொன் நிறமாக இருக்கும். சரி, இங்கே விஷயத்துக்கு வருவோம். அந்த நேரத்தில் இறக்கி வச்சு அது மேலே நுரைச்சி வரும்பொழுது இறக்கி வச்சுட்டு முருங்கைக்கீரை அல்லது கருவேப்பிலையை கொண்டு வந்து அப்படியே கிள்ளி அதில் போடுவாங்க. கருவேப்பிலையை கிள்ளி போடுவாங்க, முருங்கைக்கீரையை அப்படியே உதுத்து போடுவாங்க. பட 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 படன்னு வெடிக்கும். வெடித்தா இந்த முருங்கைக்கீரை மணம், அகத்திக்கீரை மணம், அந்த கருவேப்பிலை மணமெல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் பாட்டி அடுத்த வீட்டில் போய் முருங்கைக்கீரையெல்லாம் பறிக்க விட மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா இறக்கி வச்சுட்டு கொஞ்சோண்டு மோரை விடுவாங்க. அது பட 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 படங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த சத்தம். எப்போதுமே பட்டாசு சத்தமும் நல்லாயிருக்கும், இந்த வெண்ணெயில் காய்ச்சற போது அந்த படப்படவும் நல்லாயிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடியில் கசண்டெல்லாம் தங்கிண்டு மேலே கோல்டு நிறத்தில் அருமையான கீ. இப்போ நம்ம எங்கே விட்டேன்னு தெரியாமல் நான் எங்கேயோ போயிட்டேனே. திகு திகுன்னு அடுப்பை எரிய விட்டுட்டு இவங்க பாட்டு ஏதாச்சும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. கொழ கொழ என ஆனது சோறு. அது சோறா கஞ்சியான்னு தெரியாது. தனித்தனியாக சோறு இல்லாமல் ஒரேடியாக கொழ கொழன்னு ஆச்சுன்னா பரவாயில்ல, சோறு குழஞ்சி போச்சா பரவாயில்ல, தயிர் சாதம் பண்ணிடலாம். எவ்வளோ சௌரியம் பாருங்கள். மாமனார் மாமியாருக்கு ஈஸியாக கொடுத்துடலாம், பல்லே இல்லாத ஒரு செட்டே போட்டுக்க வேண்டாம், ஆனந்தமாக சாப்பிட்டுடலாம். அப்புறம் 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 இது நல்லா இருக்குங்க. திக் திக் என்று நெஞ்சம் துடிக்கும், லப்டப் என்று இதயம் துடிக்கும், திடுதிடு என நுழைந்தான் உள்ளே, திபு திபு என மக்கள் புகுந்தனர். ஒத்தனா வந்தா அது திடுதிடு, கூட்டமா வந்தா அது திபு திபு. திருது என்று விழித்தான் கள்ளன். எங்க கண்ணன் ஒரு திருடன் முழிக்கிறான்னா அது ஏன் திரு திரு? திருடனுக்கு முன்னால் வருதுனால திரு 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 திருடனா? திருவாளர் திருடன் திருடுவதற்கு வந்தார், ஆனால் திரு திரு என்று முழித்தார்னு சொன்னீங்கன்னா ஓங்கி உதப்பாங்க உங்களை தான். தை தை என்று ஆட்டமாடினாள், தொள தொள என்று சட்டை அணிந்தார். ஊரா விட்டு சட்டையை போட்டுக்கிட்டா அப்படி தானுங்களே இருக்கும். படப்பட என இமைகள் கொட்டும் பரபரப்பு. இப்போ இன்னொன்று ஞாபகம் வருதே, அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் மூவியில் ஒரு க்ளோஸ்அப் வைப்பாங்க. அந்த வின்சென்ட் மாதிரி கேமராமேன்லாம் சொல்கிறேன், அப்பேற்பட்டவங்க அப்படி க்ளோஸ்அப் வைக்கும்போது அந்த காதலிக்கு ஏதோ காதலன் பாடுறான்னு வச்சுக்கோங்க, இந்த இவ்வளோ தான் இருக்கும். அவங்க அந்த புருவத்தோட இந்த கண்ணை அப்படிம்பாங்க, love birds love birds love. அது கையையும் இப்படி பண்ணிக்கிட்டு கண்ணையும் இப்படி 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 கண்ணு கொட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தனியாக ரசிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாது வாழ்க்கையில். சின்ன சின்ன விஷயங்கள் பாருங்களேன். அழகாக படபட என இமைகள் கொட்டும் பரபரப்பு அடைந்தது ஊரே. இந்த இடத்துல என்ன போடணும்? படபட என இமைகள் கொட்டும் நடிகைக்கு, பரபரப்பு அடைந்தது பார்ப்பவர் நெஞ்சம்.
பள பள என மின்னிடும் பாறை பிசு பிசுத்தது மக்கள் போராட்டம். பேந்த பேந்த விழித்தான் பாவம். பேந்தங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கா? இல்லை பார்த்தீங்களா? ஆனால் பேந்த பேந்தன்னா ஒருத்தன் பே பேன்னு முழிக்கிறேன். இந்த பே பே கூட தாங்க. இது என்ன பே, ஒன்றும் புரியல. திருப்பி ஜிகு ஜிகு என போகுது வண்டி, குபு குபுன்னு போகுதும்பாங்க. ஜிகு ஜிகு குபு குபு, ஜிகு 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 ஜிகு. ஒரு ரயில் வண்டி பாட்டு உண்டு. ஆக மொத்தம் சிடு சிடு என எரிச்சல் ஊட்டுதா? இல்லைங்க, இன்னும் நாலஞ்சு தான். பிலுபிலு என்று பிடித்து கொண்டாள். தொண தொண என நானும் சொன்னேன். இது மட்டும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. மண மணக்கும் ரெட்டை கிழவி கிளுகிளுப்பாய் இருந்தது என்றால் படபடவென்று கையை தட்டலாம், மடமடவென்று இமெயில் அனுப்பலாம். எப்படி? ஆக மொத்தம் இந்த பிள்ளையாரப்பன் சும்மா விடுறது இல்லை. தோ ஹவானா சுருட்டை சுருட்டி அதற்குள் அடைத்து என்னை பேச வைத்து உங்களை கொஞ்சம் சிந்திக்க வைத்து சிரிக்க வைத்து, ஸ்பெஷாலிட்டி அதுதாங்க. ஒரு விஷயம் ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம், அதென்ன இந்த பிள்ளையார் நிஜமாக எழுதி போடுறாரா, இல்லை நீங்கள் எழுதி போட்டுட்டு பிள்ளையார் எழுதி போடுறதா சொல்கிறீங்களா? இப்படியெல்லாம் பல பேருக்கு பல கேள்வி. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும்னு நினச்ச பொழுது இதோட உள்குட்டு இன்றைக்கி தான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இந்த பெட்டி எனக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் ப்ரிசைட் பண்ணதுக்காக எனக்கு இது கொடுத்தாங்க. மேம் உங்களுக்கு வளையெல்லாம் போட்டுக்க பிடிக்குமே அப்படின்னு வளையல் பொட்டி குஜராத் பொட்டின்னு கொடுத்தாங்க. அது என்கிட்ட ரொம்ப நாளாக இருந்த என்னுடைய பிள்ளையார். நான் என்ன பண்ணுவேன், எப்போவாவது என்ன வாழ்க்கையில் சோகம் வராமையாக இருக்குது, ரொம்ப சோகமாக எப்பான்னு வருத்தமாக இருந்தேன்னா அவர் ஆட விட்டுட்டு, உனக்கு என்னப்பா நல்லா ஆடிக்கிட்டு இருக்க, என்னப்பா கஷ்டமாக இருக்குது அப்படி, அப்புறம் அவரோட அப்படியே பேசி கீசி நல்லா ஆகிடும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏதாச்சும் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டபோது நான் இது ரெண்டையும் ஜோடி போட்டேன் பாருங்கள். அப்போ நினச்சிக்கிட்டேன், நான் என்ன பேசணுங்கிறத நீ டிசைட் பண்ணுற, இந்த பொட்டியில் போடுற, ஆனால் எழுதுறது நான் தான். அதையும் சொல்லணும் இல்லை, எழுதுறது நான் தான். ஆனால் நான் பல விஷயங்கள் எழுதுவேன், ஆனால் என்ன எடுக்கிறேனோ அது தானே பேசுகிறேன். இவ்வளோ நாள் என்ன பண்ணார், அவர் சின்ன சின்ன பிட்டாக எழுதி போட்டுட்டு இருந்தார். நம்மளும் ஒரு வழியாக சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த கதை அந்த கதை 1 2 3 4 என்னமோ 3 5 எல்லாம் பண்ணிட்டோம். இன்றைக்கி பார்த்தா இது நிறைய அடைச்சிக்கிட்டு நிற்குது. இது வந்து நான் பண்ணலை, இது நான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னபோது இவராக யாரையோ விட்டு எழுத சொல்லி அதுக்கு ஒரு பச்சை கலர் ரப்பர் பேண்டையும் போட்டு அதில் திணிச்சு வச்சிருக்கிறார். இப்போ எனக்கு ஒன்று புரிஞ்சு போச்சு, இவரும் நானும் மட்டும் இருந்தது போக இப்போ இதில் யாரோ வேறு யாரோ எல்லாமோ சேர்ந்துக்கிறாங்கன்னு தெரியுது. அவர் சொல்கிறாரோ நான் சொல்கிறேனோ, ஆக மொத்தம் எழுதி இங்கே வந்துடுது. மக்களே, உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரோக்ராம் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கருத்தே தவிர யார் சொல்லி யார் எழுதி யார் போட்டு யார் பேசுறதுங்கிறது இல்லை. யார் பேசினாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா, அதுதான் வாழ்க்கை. இதை கேட்டு நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்? நல்லா கலகலன்னு சிரிக்கணும், படபடன்னு கையை தட்டணும், என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்கணும். வணக்கம்.